தனுசு ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். தனுசு ராசி ஆனி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் Tamil மாதங்களில் மூன்றாவது மாதம் ஆனி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், எந்த விஷயங்களை துணிந்து செய்யலாம் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஆனி மாசம். இந்த ஆனி மாசம் அப்படிங்கிறது தட்சணாயனம் ஆரம்பிக்க போகுது. அடுத்த மாசம் உத்தராயணத்துடைய கடைசி மாதம். அடுத்த மாசத்துல இருந்து தட்சணாயனம் ஆரம்பிக்க போகுது. Tamil மாதம் பன்னெண்டு மாசமும் ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஆறு மாத காலம் தட்சணாயனம், ஆறு மாத காலம் உத்தராயணம். இந்த உத்தராயணங்கிறது தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் இந்த மாசத்தோட முடியுது. தேவர்களுடைய பகல் பொழுது முடியுது. அடுத்தது தட்சணாயனம், தேவர்களுடைய இரவு பொழுது காலம் ஆரம்பம். அப்ப இந்த ஆனி மாசங்கிறது உபய மாசமா இருக்கிறதுனால வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், வாசல் கால் வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடாது. அதே போல மூத்த புத்திரிக்கும் மூத்த புத்திரனுக்கும் திருமணம் செய்யக்கூடாது. தலச்சனுக்கும் தலச்சனுக்கும் திருமணம் செய்யக்கூடாது. அதாவது ரெண்டு வீட்லேயுமே அவங்க மணமகனும் மணமகளும் ரெண்டு பேருமே வீட்டுக்கு மூத்தவங்களா இருந்தா இந்த மாசம் வரக்கூடிய முகூர்த்தத்துல திருமணம் செய்யக்கூடாது. அதே போல ஆனி மாசம் பதினேழாம் தேதி ஆனி திருமஞ்சனம், நடராஜர் அபிஷேகத்தும் அன்றைய அன்றைய தினம் அன்றைய தினம் நடராஜர் அபிஷேகத்தை தரிசிக்கும் பொழுது நம்மளுக்கு தொழிலிலே வெற்றி, வாழ்க்கையிலே வசந்தம் பிறக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆனி மாசம் இருபத்தி இருபதாம் தேதி சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேகம் செய்வதற்கும் சுதர்சன ஹோமம் செய்வதற்கும் மிகச்சிறப்பான நாள். ஆனி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி குரு பூர்ணிமா. அதாவது அவரவர்களுடைய குருமார்களை சென்று வணங்கி ஆசீர்வாதம் பெறுவதற்கும் பெரிய பெரிய மகான்களுடைய சித்தர்களுடைய குருமார்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபாட்டு வழிபட்டு அவர்களுடைய அருள் குருவருள் திருவருள் பெறுவதற்கும் மிகச் சிறப்பான நாள் குரு பூர்ணிமா. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆனி மாசத்திலே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஐந்தாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். இந்த அஞ்சுக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர் யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். கேதுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். அதாவது அஞ்சாம் இடம் திரிகோணம், ஒன்பதாம் இடம் திரிகோணம். அப்ப அஞ்சும் ஒன்பதும் மிஞ்சும் பொருள் தரும்னு சொல்லுவாங்க. அவ்வளவு பெரிய அதிர்ஷ்டமான மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்ப அஞ்சாம் இடத்த அதிபதி ஒன்பதுல இருப்பது யோகம். ஆனா பாத்தீங்கன்னா கேதுவோட சேர்ந்து இருக்கார். கேதுங்கிறது எதையும் தடுக்கும், சுருக்கும். அப்ப என்ன செய்யணும், இந்த மாசம் ஃபுல்லா திங்கட்கிழமையில விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி அருகம்புல் சாத்தி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது தடைகள் விலகும். பன்னெண்டாம் இடத்த அதிபதியும் அவர் தான் ஒன்பதுல இருக்கார் அப்படின்னா தந்தைக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. தந்தையிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். தந்தை தந்தை அவங்களுடைய ஆரோக்கியம் சீர்ப சீராக இருப்பதற்காக மருத்துவ செலவுகள்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா செலவு செய்யணும். அது அடுத்ததாக தொலைதூர பயணத்திற்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு, உயர்கல்விக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறது. ஆனாலும் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யும் போது இந்த தடைகள், இந்த செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் ஸ்தானம் ஆறாம் இடத்திற்கும், பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர் யாரு அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் பதினஞ்சாம் தேதி வரை. பொதுவா ஆறாம் இடத்த அதிபதி பஞ்ச ஆறாம் இடத்த அதிபதி அஞ்சுல சஞ்சரிக்கிறார்னா பூர்வீக சம்பந்தமான பிரச்சனை வரும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது என்ன? நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீட்டில் வயதானவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது பதினஞ்சாம் தேதி வரைக்கும். ஆனா பதினொன்றாம் இடத்த அதிபதியும் அவரு தான். பதினொன்றாம் இடத்த அதிபதி அஞ்சுல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா யோகம். பதினொன்னு அஞ்சு எப்பெல்லாம் சம் சம்பந்தப்படுதோ, ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது நம்மளுடைய சிந்தனை செயல்திறன், பதினொன்றாம் இடங்கிறது என்னன்னா அபிலாஷைகள் பூர்த்தி. அப்படின்னா என்ன, நம்ம சிந்தனையில வரக்கூடியது செயல் வடிவம் பெறும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி செயல்படக்கூடிய நேரம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எது நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மூத்த சகோதர வழி அனுகூலங்கள்லாம் இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்திலே ஆறாம் அதிபதியாகிய சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். ஆறாம் இடம் வலுவடைகிறது. அப்படி அப்படின்னா உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும், உத்தியோகம் சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும். ஆனா நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், அதாவது பெண்களுடன் சண்டையிடுவதை தவிர்க்க வேண்டும். பெண்கள்கிட்ட ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல பார்த்தீங்கன்னா ஆறாம் இடங்கிறது நோய். ஆஹ் சுக்கிரனாலே பார்த்தீங்கன்னா சுகர், அந்த நீர் சம்பந்தமான, கிட்னி சம்பந்தமான, யூட்ரஸ் சம்பந்தமான நோய்களை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப நோய் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆறாம் இடத்த அதிபதி பதினொன்னுல இருக்காருன்னா மூத்த சகோதரரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு. ஏன்னா மூத்த சகோதரம் பதினொன்றாம் இடம், ஆறாம் இடங்கிறது எதிரி ஸ்தானம். அப்ப மூத்த சகோதரன் எதிரியாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடங்கிறது சித்தப்பா, சித்தப்பா பங்காளி வகையிலையும் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிரன் ஆறாம் இடத்த அதிபதி ஆறுல மறைகிறார் அப்படின்னா கூட ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பெருசா தீமை செய்யாது. இருந்தாலும் மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமையிலே, இந்த மாதம் வெள்ளிக்கிழமையிலே பெருமாள் கோயிலே தாயார் சன்னதிக்கு சென்று நெய்விளக்கேற்றி மல்லிகை பூ சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது யோகமாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஏழு பத்து கூடியவர். ஏழாம் இடங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த ஏழுக்கும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு எட்டாம் தேதி வரைக்கும் ஏழாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார், ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். இது ஒரு யோகம்.
அதாவது ஏழாம் இடத்து அதிபதி ஏழுல சஞ்சரிக்கிறார், ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார்னா திருமண சம்பந்தமான முயற்சி கைகூடும். நண்பர்கள் வழி அனுகூலங்கள் இருக்கும். குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, இரண்டாவது குழந்தை. அதே போல பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலே பெரிய நன்மைகள் இருக்கும். கூட்டு தொழில் சம்பந்தமான ஒப்பந்தம் கையெழுத்து ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பத்தாம் அதிபதி அவர் தான். பத்தாம் இடத்து அதிபதி, பத்தாம் இடம் தொழில், ஏழாம் இடம் கூட்டு தொழில். அப்போ தொழில் சம்பந்தமான ஒப்பந்தம், தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, கூட்டு தொழில், இந்த மாதிரியான தொழில் சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும். அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். எட்டாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைகிறார். ஏழாம் இடத்து அதிபதி எட்டுல மறைகிறார் அப்படின்னாலே வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா ஒரு சில பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல தொழில் சார்ந்த போட்டி பொறாமைகள், தொழில் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நின்ற பெருமாளை இந்த மாதம் புதன்கிழமையில நின்ற பெருமாளை எட்டாம் தேதிக்கு பிறகு வழிபாடு செய்யும் பொழுது இந்த புதன் எட்டுல மறைகிறதுடைய கெடுபலன் குறையும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி சூரியன். ஒன்பதாம் அதிபதியும் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் இந்த மாசம் முழுவதும். ஒன்பது ஏழு எப்பெல்லாம் சம்பந்தப்படுதோ திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது தந்தை ஸ்தானம், பாக்கியம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி ஏழுல சஞ்சரிக்கிறார்னா திருமணம் சம்பந்தமான முயற்சி கைகூடும், குழந்தை பிறப்பு, அதே கடு உண்டாக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா ஏழாம் இடங்கிறது சூரியன்கிறது அரசு சம்பந்தமான பெரிய மனிதர்கள். அப்ப பெரிய மனிதர்களுடைய அறிமுகம், தொடர்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த மாசம் பார்த்தீங்கன்னா ஆனி மாசங்கிறது தனுசு ராசிக்கு கொஞ்சம் வழிபாடு பரிகாரம் செய்யக்கூடிய மாசமா இருக்கணும். ஏன் அப்படின்னா உங்க ராசிநாதன் செவ்வாய், உங்க ராசிநாதன் சுக்கிரன் ஏழுல இருந்தா கூட, உங்க ராசிநாதன் குரு ஏழுல இருந்தா கூட, அவர் ஏழாவது பார்வை உங்க ராசியை பார்த்தாலும் கூட இந்த மாசம் சூரியனோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால அஸ்தங்க நிலை அடைகிறார். உங்க ராசிநாதன் குரு ஏழாம் இடத்துல இருந்து அஸ்தங்கம் அடைகிறார் இந்த மாசம் ஃபுல்லா. அப்ப அஸ்தங்கம் பெற்ற கிரகம் தன்னுடைய சுய பலத்தை இழக்கும். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாசம் கிரகங்க உங்க ராசிநாதனே அஸ்தங்கம் அடைகிறதுனால குரு வியாழக்கிழமை குரு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதும் சிறப்பு. ஆக இந்த மாதம் வழிபாடு வழிபாடு அதே போல பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு, வியாழக்கிழமை குரு வழிபாடு, விநாயக பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஆனி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.